இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூருக்கு மாசி கருவாடு அனுப்ப போறோம். அது ரெண்டு கிலோ அனுப்ப போறோம் நண்பர்களே. அது எப்படி நம்ம அனுப்ப போறோங்கிறத பாருங்க. என்னைக்கு விலை வந்து மாசி கருவாடு ஒரு கிலோ அறநூறுவா, கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா. அந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா அனுப்பி கொடுத்தாங்க. நம்ம இப்போ எப்படி கொரியர் பண்றோம்னு பாருங்க. கொரியருக்கு பேக்கிங்னா இந்த மாசி கருவாடு தான் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு தரம் இருக்கு. அது எப்படின்னா லைட்டா சக்க சக்கையா வரும், அது ஒரு தரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பீஸ் மாதிரி இருக்கும். அவங்க கண்ணாடி பீஸ் மாதிரி தான் கேட்டாங்க, அதனால தான் இந்த மாதிரி நம்ம கொடுப்போம். ஓகே, உங்களுக்கு ஒரு டெமோ வேணா ஒரு பீஸ் உடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கும். மாசி மட்டும் இல்லை, மற்ற எல்லா கருவாடுமே நம்மகிட்ட இருக்கு. நம்மகிட்ட நெத்திலில இருந்து வஞ்சிரம் வரைக்கும் ஏ டு செட் கருவாடு இருக்கு, மீனும் இருக்கு. கான்டாக்ட் நம்பர் தரேன், ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் வரும். இப்போ பேக்கிங் பண்றதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வந்து இப்போ ரெண்டு கிலோ மாசி கருவாடு போட போறோம். பார்த்துக்கோங்க, ரெண்டு கிலோ போட்டிருக்கோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல வந்து நம்ம அடுக்க போறோம். ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கலாம். இந்த மாசி கருவாடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் நாலு வருஷம்னாலும் கெட்டு போகாது. வண்டு மட்டும் உங்களுக்கு வைக்காம பாத்துக்கணும். இப்போ வந்து நீட்டா நம்ம அடுக்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து டேப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது அவங்க அட்ரஸை ஒட்டிடலாம்.
எல்லாமே நீட்டாக அட்ரஸ்லாம் ஒட்டியாச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி பேக்கிங் தான் நீங்கள் என்ன கருவாடு வாங்கினாலும் வரும். ஓகே நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நல்லா ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி. நல்லா மீன் ஆர்டரும் தரீங்க, கருவாடு ஆர்டரும் தரீங்க. இந்த தூத்துக்குடி பாலாவை நம்பி ரொம்ப ரொம்ப அதுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தான் நண்பர்களே. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் உள்ள விவோசி மார்க்கெட், நீங்கள் பழைய அந்தோனியார் கோயில் மார்க்கெட் சொல்லுவாங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து இருக்குது. நீங்கள் மீன் கடை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. அதே இது கருவாட்டு கடை அதுக்கு பேக் சைடில் இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் பிடிச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கருவாடு மீன் வேணும்னா கண்டிப்பாக நம்ம கான்டாக்ட் நம்பர் தரேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம கடையில் என்னெல்லாம் கருவாடு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கீங்க.